உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
கிறிஸ்துவ சொந்தங்கள், தமிழ்குடி சொந்தங்கள் இந்த மண்ணிலே அமைதியாக.
பெட்ரோல் டீசல் விலையை அஞ்சு ரூபா குறைப்பண்ணாங்க. இப்போ முப்பது ரூபா சொல்றாங்க. அஞ்சு ரூபாயே குறைக்கல. கேஸ் மானியம் நூறு ரூபாய் குறைப்பன்னு சொல்றாங்க, அதையும் குறைக்கல. டோல்கேட் இல்லாத தமிழ்நாடு உருவாக்கிடுவாங்க இவங்க. எப்ப உங்க ஆட்சி அப்ப நடந்துட்டு நீங்க ஒண்ணு அதோ ஸ்டாலின் நேத்து அமெரிக்கால படிச்சு இன்னைக்கு காலையில தான் வந்து தமிழ்நாட்டுல இறங்கி நேத்து தான் வந்து அப்படியே அரசியலுக்கு வந்த மாதிரி எழுபது வருஷமா இவங்க ஆட்சி தான் மாறி மாறி இவங்க தான் ஓட்டு போட்டுக்குவோம். டோல்கேட்ல ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு முறை கப்பம் கட்டுறோம். வெள்ளக்காரன் காலத்துல சுங்க வரி வரி இருந்தது வெள்ளக்காரன். இப்ப வந்து ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒருக்க சுங்க சாவடி வச்சு கட்டுறோம், சாவடிக்கிறான் சுங்க சாவடிக்கிற பேர்ல. இவர்கள் ஆட்சியில இருந்துட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இவங்களுக்கு ஓட்டு போடணுமா? ஓட்டு போட்டு ஜெயிச்சா செய்வாங்களா? ஏன் வந்த போது செய்யல? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நம்முடைய கச்சத்தீவை தூக்கி கொடுக்குறான். கச்சத்தீவு யாருடைய சொத்து? அது எவருடைய சொந்த சொத்தம் அல்ல. ராமநாதபுர சேதுபதி மன்னன் நம்முடைய தாத்தன் கிழவன் சேதுபதியுடைய சொந்த சொத்து, சேதுபதி மன்னனுடைய சொத்து. அந்த சொத்தை எடுத்து இலங்கை கொடுக்கிறான். கொடுக்கும் போது வேடிக்கை பார்த்த கருணாநிதி எழுபத்தி ஏழு தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். எண்பத்தி நாலு தேர்தல் அறிக்கை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல் அறிக்கை. நான் பொய் சொல்லல, நான் ஒண்ணும் கருணாநிதி மகன் கிடையாது, நான் சீமான் தம்பி, ஆதாரத்தோட சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு திமுக தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு திமுக தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு நாடாளுமன்ற தேர்தல், கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை, கச்சத்தீவை மீட்க பாடுபடுவோம். நீ புடுங்கினது போதும், நீ புடுங்கினது நாம் தமிழர் கட்சி தான் ஜெயிக்கும். நீ ஓட்டுக்கு காசு கொடுப்ப, ஓட்டுக்கு பணம் கொடுப்ப. எங்க மக்கள் பாவம் ஏழைகள் என்ன பண்ணுவான்? எப்பா இந்த ரெண்டாயிரம் ரூபாயாவது அவன் கொடுக்கறான், எதுவும் செய்ய மாட்டான்னு தெரியும், அவன் களவாணி பையன்னு தெரியும், அவன் திருட்டு பையன்னு தெரியும், அவன் முள்ளமாரி பையன்னு தெரியும்.